உங்களுக்கு ஏன் தங்க அவார்ட் கொடுத்தாங்க?
அதுவாங்க, ஒரே தெருவுல அரை மணி நேரம் இடியாப்பம் வித்தனுங்க, அதாங்க.
எப்படி ஒரே தெருவுல அரை மணி நேரம் இடியாப்பம் வித்தீங்க?
அந்த தெருக்காரங்களா சேர்ந்து என் காலை கட்டி போட்டாங்க மைக்குக்காரரே.
இப்ப இடியாப்பம் விக்க போல.
நாலு மணிக்கு மேலதான் போவேன்.
The next day.
ஒரே இரும்பலா இருக்கு டாக்டர். ஒரே ஒரு இரும்பலுக்கா?
டாக்டரா?
பார்க்க வந்த கூமுட்டை. நீ எல்லாம் டாக்டரா?
உன் மூஞ்சிக்கு நானே அதிகம் வந்து உக்காரு.
ஒரே இருமலா இருக்கு டாக்டர்.
ஒரே ஒரு இருமலுக்கா டாக்டரை பார்க்க வந்த கூமுட்.
ஒரே தலை சுத்தலா இருக்கு டாக்டர்.
ஏய் ப்ளீஸ், எந்திரன் படத்துல தான் பார்த்தது தலை சுத்துறது. நீ ஒரு தடவை சுத்தி காட்டு.
உன்னை பத்து மாசம் சுமந்து பெத்ததுக்கு பெரண்டைய கொண்டு நானே என்ன அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும் அடிச்சுக்கணும்.
ஏய் ஏய்,
என்ன பத்து மாசம் கஷ்டப்பட்டிருந்தேன் தெரியுமா? ஒரே இருட்டு, ஒரு லைட் கிடையாது, ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது. பத்து மாசம் கஷ்டப்பட்டிருந்தேன் தெரியுமா?
என்ன தங்கம், ஒரே யோசனையா இருக்கீங்க?
எனக்குள்ள எவ்வளோ திறமை இருக்குன்னு இப்பதான் தெரிஞ்சது.
என்ன திறமை தங்கம்?
எல்லாம் மறைஞ்சிருக்கிறதுனால வெளியே தெரிய மாட்டேங்குது.
ஆஹா.
கறிக்கடைக்காரரே, ஒரு தத்துவம் சொல்லுங்க.
மட்டன் சாப்பிட்டு மட்டமா வாழ்வதை விட சிக்கன் சாப்பிட்டு சிக்கனமா வாழ்வோம்.
மக்களுக்கு ஒரு அறிவுரை சொல்லணும்னா என்ன சொல்வீங்க தங்கக்குட்டி?
யாருக்காகவும் எதுக்காகவும் இந்த மூன்று விஷயத்தை மட்டும் விட்டு கொடுக்கவே கூடாது.
என்ன மூன்று விஷயங்கள் தங்கம்?
காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, இரவு சாப்பாடு. அப்போ
ஒரு வடை கொடுப்பா.
இதோ கொண்டு வரேங்க.
ஒரு வடை எவ்வளவுப்பா?
ஒரு வடை ஒரு வடை ஆயிரம் ரூபா.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஒரு வடை ஆயிரம் ரூபாவா?
என்ன அஞ்சு ரூபாய்க்கு வித்தா நான் எப்படி பிஎம்டபிள்யூ கார் வாங்குறது?